அதாவது இப்போ வந்து ஒரு ஜோதிடத்தில் ஒரு ALP அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் ஒன்று இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியும். அது ALP அப்படின்னு கூகுள் பண்ணாலே நிறைய வருது. அது என்ன ALP, ALP ஜோதிடம்னா என்ன அப்படிங்கிறத அதில் படிச்சிட்டு இருக்கிற அவர் ஒரு இன்ஜினியர். அவர் அவர் வந்து ரங்கராஜ் அப்படிங்கிறவர். நமக்கு அவர்கிட்ட தான் நம்ம பேட்டி காண போகிறோம். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தைச் சேர்ந்த குருஜி தான் இதை வந்து ஒரு கண்டுபிடிச்சி இது ஒரு ரிசர்ச் பண்ணி சற்றேறக்குறைய ஒரு பதினெட்டு வருஷம் ரிசர்ச் பண்ணி இது வந்து தமிழ் பல்கலைக்கழகத்தில் சப்மிட் பண்ணியிருக்கிறதாக சொல்கிறாங்க. இந்த ஏஎல்பினா என்ன, அது என்ன லக்னம் வந்து அப்படியே டிரான்சிட் ஆகிட்டே வருது அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அவர் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
உங்க பேர் சார்?
என் பேரு ரங்கராஜன் சார்.
சரி, நீங்க ஊர் வந்து நாகப்பட்டினமா?
ஆமா, நாகப்பட்டினம்.
இதே ஊர் தான். ALP அப்படிங்கிற ஒரு ஜாதகத்துல வந்து என்னமோ அப்படி அப்படிங்கிறாங்களா? ஏ முதல்ல ஏஎல்பின்னா என்ன சார்?
ALP அப்படிங்கிறது அது ஒரு ஜோதிட முறை.
சரி சார்.
அது பாரம்பரியத்துல வந்து மக்கள் எல்லாருக்கும் தெரியும். பாரம்பரியமா ஜோதிடங்கிறது பாக்குறதெல்லாம் சொல்லுவது அதெல்லாம் உண்மை. நிறைய மாதிரி நாடி ஜோதிடம் அது மாதிரி நிறைய இருக்குது. இது ஏஎல்பினா என்ன வித்தியாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அச்சய லக்கண பத்ததி. அச்சயம்ங்கிறது பாத்தீங்கன்னா எடுக்க எடுக்க வர்றது வளர்றது மாதிரி. ஸோ அந்த கான்செப்ட்ல எங்க ஐயா குருஜி பாத்தீங்கன்னா இதை கண்டுபிடிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பொதுவுடை மூர்த்தி ஐயா அப்படின்னு வேதாரண்யத்துல தென்னடம்ங்கிற கிராமத்துல, அழகிய கிராமத்துல நாகை மாவட்டத்துல பிறந்து வளர்ந்தவர். சோ அவரு பாரம்பரிய ஜோதிடர் தான். அவங்க குடும்பமே பாரம்பரியம் பதினெட்டு ஆண்டு காலமா பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதுல இவர் பாத்தீங்க அப்படின்னா இவரும் அந்த மாதிரி பாரம்பரியத்துல இருந்து படிச்சு அதெல்லாம் வந்திருக்கிறாரு. இருந்தாலும் இவருக்குள்ள ஒரு மாற்றம் மட்டும் இருந்திருக்குது. நம்மளால வந்து ஜோதிட முறையில பாக்குறோம், ஆனா துல்லியமா வரவங்களுக்கு துரிதமாகவும் துல்லியமாகவும் சொல்லணுங்கிற முறையை வந்து ஆராய்ச்சியில யோசிச்சிட்டே அவருக்கு ஒன்றும் வாய்ப்பு இருக்கு அந்த நேரத்துல ஒண்ணும் கிடைக்கல. அது அது கூட தேடுதல் தான் இவருடைய தேடுதலுக்கான விடை. அந்த அச்சயம் தான் இவருக்கு வந்து அச்சய இலக்கண பத்ததிங்கிற ஒரு முறையை வந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
இது வந்து ஒரு தனி ஒரு படிப்போ?
ஆமா சார். இது எப்படின்னா ஐயா வந்து இப்ப பாத்தீங்கன்னா இது எங்கேயும் கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் நடத்துவாங்க. காலையில பாத்தீங்கன்னா நாலு முப்பத்தி ரெண்டுக்கு வந்து வகுப்பு ஆரம்பிச்சிடும். ஜூம் மீட்டிங்னு ஆன்லைன் தான், நேரா போய் யாரும் அட்டன் பண்ணணும் லீவ் போடணும் எதுவுமே கிடையாது. நாலு முப்பத்தி ரெண்டுக்கு கிளாஸ் ஆரம்பிச்சிடும். அடிப்படை வகுப்பு இதை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இதை வந்து வகுப்பை வந்து பாத்தீங்கன்னா அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பு, மேல்நிலைன்னு ஒரு இடையிடையில நம்மளுக்கு வந்து பிரிச்சு அதுக்கான ஷெட்யூல் படி அவங்க வந்து வாத்திய அந்த டீச்சர்ஸ் எல்லாம் போட்டு கோச் அதெல்லாம் வந்து ஒரு ஸ்கூலு காலேஜ் எப்படி நடத்துவாங்களோ அது மாதிரி அழகா நீட்டா நம்மளுக்கு வந்து நாலரைல இருந்து இந்த ஆறரை ரெண்டு மணி நேரம் வந்து வகுப்பு பாத்தீங்கன்னா இடைவிடாம போவோம். வகுப்பு மட்டும் போகும்போது பிராக்டிகலா வந்து பல பல்வேறுபட்ட ஜோதிட ஆய்வுகளும் நம்ம பண்ணுவோம்.
சாதாரணமா ஜாதகம் பாக்குறாங்களா சார்? சாதாரணமா நிறைய இடத்துல எல்லா இடத்துலயும் ஜாதகம் பாக்குறாங்க. அதுக்கும் இந்த ஏஎல்பிக்கும் என்ன வித்தியாசம்? அது
நல்ல சார், மகிழ்ச்சி, நல்ல கொஸ்டின் இது. இப்போ வந்து பாரம்பரியத்துல ஒரு ஐயாட்ட போய் யார்ட்டையாவது பாக்குறீங்க அப்படின்னா முதல்ல வந்து நீங்க கட்டத்தை பார்க்கணும், அதை அந்த கணக்கு போடணும், அந்த இருப்பு இதெல்லாம் போட்டு பாத்தீங்கன்னா அது ஒரு போயிட்டு அவங்க சொல்றதுக்கே பாத்தீங்கன்னா காலங்கள் இப்போ இருக்கிறது துரித காலம். எதுவுமே வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜி பண்ணி பாத்தீங்கன்னா துரிதமாகவும் சொல்லணும், அவங்களுக்கு வரவங்களுக்கு துல்லியமாகவும் சொல்லணும் தான் எங்க ஐயாவுடைய முதற்கண் இது. ஸோ அதுபடி பாத்தீங்கன்னா இதுல வந்து சாஃப்ட்வேரும் கொடுத்துருக்காரு ஐயா. ஃப்ரீ சாஃப்ட்வேர் கூகுள் பிளேல எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா அச்சய இலக்கண பத்ததின்னு போனீங்கன்னா இருக்கும். பெய்டு சாஃப்ட்வேரும் இருக்கு.
இப்ப இந்த ஐயா ஐயா அப்படிங்கிறீங்க, அது யாரு அந்த ஐயா யாரு?
எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் சார். இந்த அச்சய இலக்கண பத்ததி அவர் தான் நம்ம உலகுக்கே கொண்டு வந்தவர். இப்ப உலகம் ஃபுல்லா பறந்து கிடக்கு, அனைவரும் படிக்கிறாங்க, ஆன்லைன்ல படிக்கிறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்கன்னா அந்த ஐயா தான் பொதுவுடை மூர்த்தி ஐயா. பொதுவுடை மூர்த்திங்கிறது அவர் ஐயாவோட பேரு. அஹ் வேதாரண்யம் மாவட்டம் தென்னடங்கிற கிராமத்துல இருந்து வந்து ஆஹ் ஜோதிடம் சம்பந்தமாகவும் பாரம்பரியமாகவும் நல்ல பலப்பட்டவர் ஐயா. வேதோட ஃபேமிலி எல்லாருமே. அதே மாதிரி ஆசிரியர் பயிற்சி வகுப்புலாம் அவர் படிச்சிருக்காரு. அவர் படிச்சு அந்த பாரம்பரியத்திலே பார்க்கும்போது அவருக்கு வந்து என்னன்னா வந்து துல்லியமா சொல்லணுங்கிற ஒரு இது மட்டும் கான்செப்ட் அவர் ஐயா இருந்துட்டே இருந்தது. ஸோ அந்த இதுபடி அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி மேற்கொண்டு கோயிலுக்கு போறது பல ஆராய்ச்சிகள்லாம் மேற்கொண்டாரு. ஸோ அவருக்கு வந்து அந்த துல்லியங்கிறத கண்டுபிடிக்க இந்த வளரும் லக்கணம் வளரும். இப்ப பாத்தீங்கன்னா திசைகள்லாம் பாத்தீங்கன்னா சந்திரனை வச்சுதான் நம்ம சொல்றோம். இது வந்து சந்திரன் திசை, கேது திசை, சுக்கிரன் திசைன்னு சந்திரனை வச்சு அந்த இது. அதே மாதிரி ஐயா ஏன் வந்து லக்னம் வளரக்கூடாது அப்படிங்கிற இதை வந்து ஐயாவுக்கு ஒரு கான்செப்ட் வந்து கிடைச்சது. ஸோ அதை புடிச்சுக்கிட்டு அந்த வளரும்ங்கிற ஒரே வார்த்தையை வச்சுக்கிட்டு தான் ஐயா வந்து கணக்குல வந்து நிறைய பதினெட்டு ஆண்டு காலம் தன்னுடைய உழைப்பு முறையில
இல்ல, இந்த வளரும் அப்படிங்கிறீங்கல்ல, என்ன வளரும் அப்படின்னா அது வந்து லக்னம் வளருமா?
ஆஹ் லக்னம் வந்து மாற்றம் அடையும். அனைத்து அனைத்துமே மாறக்கூடியதுதான்.
ஏன் சார், ஒரு ஜாதகம் இருக்குன்னா பிறக்கும் காலத்துல இருந்து லக்னம் ஒன்னா தானே இருக்கும். அது எப்படி லக்னம் வளருங்கிறீங்களா?
உண்மைதான், உண்மைதான்.
அது எப்படி?
இப்போ நம்ம வந்து இப்ப இப்ப பிறந்த குழந்தைய பாக்குறோம். இப்ப பிறந்த குழந்தை வளருது, அதனுடைய அமைப்பு எல்லாம்
அது இல்லை சார், அதாவது லக்னம் மாறுது அப்படிங்கிறீங்கல்ல, அது லக்னம் மாறுறதுங்கிறது புதுசாக இருக்கு. அதுதான் எங்களுக்கு டவுட் எங்களுக்கு.
அனைத்துமே பாத்தீங்கன்னா மாற்றம், அனைத்துமே மாற்றம். இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே நிலையானது கிடையாது அப்படிங்கிற கான்செப்டை ஒத்துதான் இந்த லக்னமும் மாறும். அப்படி பார்க்கும் போது
இல்ல, பொதுவா என்ன ஒரு கொஸ்டின் வரும்னு கேட்டீங்கன்னா, சாதாரணமா ஜாதகம் பாக்குறதுல இருந்து ஒரு கான்ட்ரோவா ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக லக்னம் மாறுது அப்படின்னு ஏதாவது சொல்லி வருவாங்களோ?
ஆஹ் அந்த மாதிரி ஈஸியாலாம் சொல்ல முடியாது சார். இது ஒரு நாள்ல கண்டுபிடிச்சு மறுநாள் வெளியிடல. பதினெட்டு ஆண்டு காலம் ஆராய்ச்சி, பல்வேறுபட்ட ஜாதகங்கள் ஆராய்ச்சி பண்ணி பல டீம் அமைச்சு அவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா பெரிய பெரிய சாந்தி தேவி மேடம் இருப்பாங்க.
சரி, எல்லாம் பண்ணிருக்காங்க. நான் சாதாரணமா கேக்குறேன், லக்னம்ங்கிறது மாறிட்டே வருமா?
ஆமா சார், இப்போ வந்து கால்குலேஷன் படி ஒவ்வொரு இப்ப பன்னெண்டு கட்டம் இருக்கும். ஒவ்வொரு கட்டத்துலயும் பத்து வருட காலம் கணக்கு கால்குலேஷன் போட்டிருக்காங்க.
சரி, இது வந்து இவருடைய ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல உள்ள ஒரு அவுட்புட் அது இல்லையா?
மேனுவலாவும் போடலாம், சாஃப்ட்வேர்லயும் தெரிஞ்சு.
அவரோட டெலிவரி.
ஆமா, அதுதான் நிறைய ஆராய்ச்சி ஆஹ் பேட்டன் எல்லாம் வாங்கி ஐயா வாங்கியிருக்காரு.
சரி, இது வந்து அப்ரூவல் ஆயிடுச்சுதா? இது வந்து
உலகம் ஃபுல்லாவும் போயிட்டு
இப்ப இந்த அஸ்ட்ராலஜி சம்பந்தமா அதுல வந்து அப்ரூவல் ஆயிருக்குது அப்படியா?
அப்ரூவல் ஆகி நிறைய பிஹெச்டி வரைக்கும் படிக்கிறாங்க. இதுலயே மகிழ்ச்சியான செய்தி, இது ஜோதிடம் ஏஎல்பிலையும் பிஹெச்டி எல்லாம் ஒரு அவார்ட்.
இதுல படிக்கிறாங்க. சரி, இப்ப ஏற்கனவே பாத்துட்டு இருக்காங்களே, ஜாதகம் பாக்குறாங்க, ஜோசியம் பாக்குறாங்களே, அவங்கள வந்து அவங்க ஏத்துக்கிட்டாங்களா இதை?
அவங்களே நிறைய பேர் இதுல இருக்கிறாங்க சார். ஏன் படிக்கும் போதே என் கூடயே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது பேர் மேற்கொண்டு பாரம்பரிய ஜோதிடம் படிச்சாங்க. அவங்களே வந்து சொல்றாங்க, நாங்க படிக்கும் போது கூட நாங்க இவ்வளவு துரிதமாவும் துல்லியமாவும் நாலே நாள், அதாவது கிளாஸ் அடிப்படை ஜோதிடம் ஆரம்பிச்சு நாலாவது நாள் பலன்.
சார், லக்னம் மாறுறது, அந்த டிராவல் ஆகுதுங்கிறீங்கல்ல, டிரான்சிட் ஆகுது இல்லையா? எத்தனை வருஷத்துக்கு ஒரு வாட்டி லக்னம் மாறுது சார்?
அதாவது இப்போ வந்து மேஷ லக்னம் வச்சுங்களேன். இப்ப மேஷ லக்னத்துல பாத்தீங்கன்னா அசுனி, பரணி, கிருத்திகைன்னு கிருத்திகை அது மாதிரி.
இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்கு, ரைட். ஓ, அதுல உள்ள ரெண்டரை நட்சத்திரம்.
ஆமா, அதுக்குள்ள ஒரு மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதம் இருக்கும். அது மாதிரி நூத்தி எட்டு நட்சத்திரம் இருக்கும்.
சரி
பன்னெண்டு கட்டம் தான் ராசி கட்டம் பொதுவானது.
சரிங்க.
அடிப்படை இதுதான். அவங்க அந்தந்த வீட்டுக்கும் அடிப்படை யாரு அவங்க சொந்தக்காரங்க, செவ்வாய் மேசம்னா செவ்வாய்ன்னு சொல்லுவாங்க. சோ அப்ப மேசத்துல லக்னமா உதித்து ஒரு ஆளு ஜனனம் பண்றாரு அப்படின்னா நட்சத்திரம் எங்கன்னு பாப்பாங்க. இப்ப அசுனி ஒண்ணுலயே ஜ- ஜனனம் பண்ணிட்டாரு அப்படின்னா அசுனி ஒண்ணுல இருந்து முடியக்கூடிய அந்த கார்த்திகை ஒண்ணு வரைக்கும் பாத்தீங்கன்னா பத்தாண்டு காலம் ஆயிடும் கால்குலேஷன் படி. அப்போ மேஷத்துல பத்து வயசு வரைக்கும் இருக்கும். அப்புறம் ரிஷபம் வந்துடும். ரிஷபத்துல பாத்தீங்கன்னா பதினோரு வயசுல இருந்து இருபது வயசு. அது மாதிரி ஐயா பார்த்து நூத்தி இருபது வயசு வரைக்கும் கனெக்ட் பண்ணி இந்த பன்னெண்டு கட்டத்தை இருந்துட்டு.
அவர் ரிசர்ச் பண்ணிருக்காரு. அது அவருடைய ரிசர்ச் பண்ணது வந்து அது எந்த அளவுக்கு அது ப்ரெசியஸா இருக்குங்கிறது, அது என்ன யார் அளவிட்டது?
ஆமா, அனைத்துமே வந்து எல்லாமே ஏத்துக்கிட்டாங்க. அவங்க டீம், அவங்க ஆய்வு இந்த ப- தமிழ் பல்கலைக்கழகத்துல சப்மிட் பண்ணிக்கிறாரு. அதே மாதிரி நிறைய ஆய்வுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நம்ம இப்ப நீங்க வரீங்க அப்படின்னா நீங்க என்ன கொஸ்டினோட வருவீங்கன்னு மட்டும் கூட நாங்க இதுல பார்த்த முடியும். அது வந்து இதுல சொல்ல முடியாது. பாரம்பரியத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க போய் சொல்லி புலம்பணும், நம்ம கேட்கணும், அவங்க சொல்லணும். இதுல அப்படிலாம் கிடையாது.
ஜென்ரலா ஒரு கேள்வி, சாதாரணமா ஒரு மனிதனுடைய எதிர்காலத்தை வந்து நம்ம கணிக்க முடியுமா? நாளைக்கு என்ன நடக்க போகுது, அடுத்த வருஷம் நடக்க போகுது அப்படிங்கிறத?
கண்டிப்பா கண்டிப்பா சார். இதெல்லாம் இதுதான் இதுதான் ALP எல்லாரும் படிக்கணுங்கிறது. ஏன்னா வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் இருக்கணும், அவங்களும் இதை தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து இப்ப கூகுள் மேப் வச்சுக்கிறோம், கூகுள் மேப் எதுக்கு வச்சுக்கிறோம், தெரியாத ஊருக்கு போறோம், ரோடு எப்படி இருக்கும், அந்த ஊருக்கு எப்படி போறது, அந்த மேப். ஸோ அதை பார்த்து நம்ம தற்காலிகமா எடுத்துக்கிறோம். இல்லைன்னா தெரிஞ்ச அந்த பக்கம் பள்ளம் இருக்கு, ஒரு ஆறு ஓடுது, அந்த பக்கம் போக போறது இல்லை, டிராபிக்கா இருந்தாலும் நம்ம போக போறது இல்லை. அது மாதிரி ஒரு வழிகாட்டி, ஒரு கைடு அப்படிங்கிறத நம்மளுக்கு ஐயா வந்து தான் பெற்ற இன்பம் பெருக வையகம்னு அனைவரும் பயன்படணும் அப்படின்னு பிரபஞ்சத்தை வெளியிட்டாரு.
ALP எப்படி போயிட்டு இருக்கு சார் இப்ப? சாதாரணமா எப்படி போயிட்டு இருக்குது இப்ப?
மகிழ்ச்சி சார். முன்னைக்கு இப்போ கோவிட்ல இருந்து பாத்தீங்கன்னா அது ஆன்லைன்ல ஆரம்பிச்சு இப்போ வந்து நேரா வந்து படிக்கணும்னா கூட நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் லீவ் போடணும், அவரு சார் இடம் பிடிக்கணும், வாடகை அப்படி நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்கும். யாருக்கும் எந்த இதுவும் கிடையாது. அவங்கவுங்க அவங்க வீட்டுல இருந்து உலகம் ஃபுல்லா இங்கன்னா கூட என்ன சென்னையில நடத்துவார் சாரு, நம்ம சென்னைக்கு போய் அதெல்லாம் இது அவங்க வீட்டுல இருங்க வேலையை பாருங்க.
இது பைசா கட்டணுமா என்ன?
ஆமா சார், அவங்க சொல்லுவாங்க அந்த வருஷம் வருஷம் அந்த பேட்சுக்கு தகுந்த மாதிரி முன்ன முன்ன பிக்ஸ்ட் ரேட்டு கொடுத்துருப்பாங்க, கொடுப்பாங்க.
ஏன் அது இவ்வளவு அப்படின்ட்டு ஒரு அவங்க டிக்ளேர் பண்ணலையா?
அந்த நேரம் அவங்க வந்து சொல்லுவாங்க அந்த அமௌண்ட் ஃபீஸ் எவ்வளவுன்னு சொல்லுவாங்க. அதுபடி நம்ம
இப்ப இந்த பிறந்த குழந்தைக்கு வந்து ஜாதகம் எழுதுறாங்கல்ல, அந்த மாதிரி ALP ஜாதகம் எழுதி கொடுப்பீங்களா என்ன?
கண்டிப்பா சார். அது மாதிரி அது நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்க, பாரம்பரியம் முடிச்சுட்டு வராங்கல்ல இதை படிக்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் இதா இருக்கும்.
அவங்க எழுதி கொடுப்பாங்க. இப்ப எல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் தான் இல்லையா?
ஆமா
எல்லாம் எல்லாம் சிஸ்டத்துல இருக்கும், அதை நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்தாதீங்க. ஆஹ் ஆனா அந்த ஜாதகத்தை பலனுடைய படிக்கிற திறன் வந்து உங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா, அதுல பாத்தீங்கன்னா சாட்டு வந்துரும்.
ஆஹ் சாஃப்ட்வேர்ல போயிட்டு பாக்குறாங்களா அவங்களுக்கு தெரியாதுங்கிறீங்க.
என்ன ஆமா, பாரம்பரியமா உள்ள கிரகங்கள் எங்க இருக்கும், லக்னம் எங்க, இப்போ ALP எங்க, ARP அந்த ராசி எங்க, அது
ARP அது என்ன? ஏஎல்பிக்கும் ஏஆர்பிக்கும் என்ன வித்தியாசம்?
உண்மை கரெக்ட் சார். ஏஎல்பிங்கிறது லக்னம், அட்சய லக்கண பத்ததி.
லக்ன பத்ததி. சரிங்க, அது பத்ததியா?
இப்படி நீங்க பிறந்ததுல இருந்து ஆஹ் பத்ததி
P A T H A T H I. ஓஹோ சரி
பத்ததி இப்படி வந்து லக்னம் எவ்ரி டென் இயர்ஸ்.
சார், எனக்கு ARP அப்படின்னா என்ன அது சொல்லிட்டுங்க.
ஏஆர்பிங்கிறது அட்சய ராசி ராசி பத்ததி.
அக்ஷய ராசி பத்ததி.
ஆமா,
இந்த அக்ஷய லட்சண பத்ததிக்கும் அக்ஷய ராசி பத்ததிக்கும் என்ன வித்தியாசம்?
அட்சய லக்கண பத்ததிங்கிறது உடல்னு சொல்லுவாங்க.
சரி சரி சரிங்க.
உடல் வந்து வளருது, அந்த அமைப்புப்படி எப்படி வருதுங்க. அப்புறம் இன்னொன்னு பார்ப்போம், இந்த உடல் பொருத்தம் பார்ப்போம். அதே மாதிரி இன்னொன்னு மன பொருத்தம், ராசி பொருத்தங்கிற மாதிரி பார்ப்போம்.
இல்ல இல்ல நான் சொல்றது அக்ஷய லட்சண லட்சண பத்ததியில வந்து லட்சணம் லக்னம் வந்து மாறிட்டே வருதுங்கிறீங்க. அந்த ராசி பத்ததியில
ராசி பத்தியில பாத்தீங்கன்னா அதே இது எப்படி பத்து வருடத்துக்கு ஒரு வாட்டி லக்னம் மாறுதோ அதுலயும் நம்ம திசைக்கு தகுந்த மாதிரி ராசி மாறிடும். இப்ப பிறக்கும் போது பாத்தீங்க அப்படின்னா
சரி, இப்போ ஒருத்தர் பிறந்திருக்கும் போது ஒரு கன்னியா லக்னத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுங்களேன், அவருக்கு வந்து ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு லக்னம் மாறி போயிடும்.
ராசியும் மாறி போயிடும், லக்னமும் மாறி போயிடும்.
என்னங்க சொல்றீங்க?
கன்னியா லக்னம், இப்ப கன்னியா லக்னம் பாக்குறாரு. கன்னியா லக்னத்துல பாத்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் இருக்கும்.
சரிங்க சரிங்க.
அதுல பாத்தீங்கன்னா இப்ப அஸ்தம் ஒண்ணுல பிறந்திருக்காருன்னு ஆஹ் ஆஹ்
இப்ப அறுபத்தி ஆறுல பிறந்திருக்காருங்க, அவர் கன்னியா லக்னங்க, அவர் ராசி வந்து விருச்சிக ராசின்னு வச்சுங்களேன்.
ஆஹ்
இப்ப அவரு அறுபத்தி ஆறுல பிறந்திருக்காருன்னா இப்ப கிட்ட ஒரு ஐம்பத்தெட்டு வயசு ஆகுதுன்னு வச்சுங்க.
எட்டு வயசு ஆயிட்டு அப்படின்னா நீங்களே பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு கட்டம் ஒரு கட்டம் மாறுதுன்னு நம்ம சொல்லிட்டோம்.
சரிங்க.
அப்ப பாத்து நம்ம நீங்களே கன்வெர்ட் பண்ணிடலாம். ஐம்பத்தி எட்டு வயசு சொல்றீங்களா, கிட்டத்தட்ட ஒரு அறுபதே வைங்களேன் அப்படின்னா ஆறு கட்டம்.
ஓஹோ ஆமா. ஆஹ்
அப்ப கன்னி கன்னில இருந்து என்னன்னீங்கன்னா ஆறாவது கட்டம் மாறி நிக்கணும்.
அப்ப கன்னியில இருந்து ஆறாவது கட்டத்துல வந்து லக்னம் மாறி நிக்கும். ராசி
ராசி பாத்தீங்கன்னா இப்ப நீங்க விருச்சிக ராசின்னு சொல்றீங்க.
ஆமா.
விருச்சிக ராசிக்குள்ள மூணு நட்சத்திரம் இருக்குது.
சரிங்க.
அதுல எந்த நட்சத்திரம் இப்போ பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம்னா புதன் திசை.
அவர் கேட்ட நட்சத்திரம்னு வச்சுங்க. சரிங்க.
கேட்டையிலே பாத்தீங்கன்னா பாதங்கள் ஒண்ணு ரெண்டு மூணு நான்கு பாதங்கள் அப்படிலாம் பாத்தீங்கன்னா அது நம்ம கால்குலேட் பண்ணணும்.
சரிங்க.
ஸோ அது இருப்புலாம் பாப்பீங்க.
சரிங்க.
அது மாதிரி இதுலயும் நாங்க பாரம்பரியத்துல என்னவோ அது இதுலயும் பாத்துருவோம்.
ஓஹோ.
இப்போ வந்து பத்து வருஷம் அது இருப்பு, இல்ல அஞ்சு வருஷம் இருப்பு, இல்ல மீதி பத்து வருஷம்னா அது போக அடுத்தது ராசிக்கு வந்துரும்.
அந்த இருப்பு கட்டுறது உண்டு இல்ல?
உண்டு உண்டு எல்லாமே. அது கொஞ்சம் அதெல்லாம் போய் லக்னம் மாறுறது மட்டும் தான் எங்க கான்செப்ட்.
ஓஹோ.
வேற எதையுமே நாங்க இதுல எதுவும் மாத்தி
ஓஹோ. ஆக நீங்க என்ன கேட்டீங்கன்னா ARP அப்படிங்கிறது வந்து அக்ஷய ராசி பத்ததி, அது மாதிரி அக்ஷய லக்ன பத்ததி ALP.
ராசி பத்ததி
இப்ப சாதாரண ஒருத்தர் பார்க்க வரணும்னா ALP பார்க்கணுமா ARP பார்க்கணுமா?
நல்லது சார். அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ALP படியே உங்களுக்கு பலன்லாம் அமைஞ்சிரும் சதவீதம்.
சரிங்க.
இன்னும் துல்லியமா வேணும் அப்படின்னா நம்ம ஏஆர்பியும் பார்த்துடலாம். ஏஆர்பிங்கிறது மனப்பொருத்தம்.
ஓ
எப்படி உடல் பொருத்தம் இருக்கு, உடலும் மனமும் ஒன்றிணைந்தால்தான் நல்ல ஒரு ஒருநிலையில இருந்தாதான் நம்ம நினைக்கிறது நடக்கும் பாருங்க ஐயா. நீங்க வந்து இப்ப சொல்லுவாங்க ஆறு எட்டு பத்து பன்னெண்டு படிச்சவங்களுக்கு தெரியும். அந்த கட்டத்துல ஆறு எட்டு பத்து பன்னெண்டுல போய் ஒரு கிரகம் நின்னாலோ ALP ARP நின்னாலோ நம்மளுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ்ஸ் தான் வரும். ஸோ அந்த மாதிரி போய் ALP ஏஎல்பியோ இருக்கக்கூடாது.
சரிங்க.
ஏஎல்பிக்கு ARP ஆறு எட்டு பத்து பன்னெண்டா அமையக்கூடாது.
ரொம்ப நன்றி சார். உங்களுடைய பிஸி ஷெட்யூலில் நாங்கள் அழைத்ததின் பெயரில் எங்களுக்கு பேட்டி அளித்தமைக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி சார்.